தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் என்னவா நினைச்சிட்டு இருக்காரு மிஸ்டர் விஜய்? ஒரு இடத்த பிக்ஸ் பண்ணி அங்க வர சொல்றான், அவன் ஏரியாக்கு வர சொல்றான், நம்ம போவோமா? தன்மான உள்ள எந்த ஒரு மனிதனா இருந்தாலும் இப்படி போவாங்களா? மிஸ்டர் விஜய் வந்து இந்த நாற்பத்தி ஒரு குடும்பத்தை தத்தெடுக்கிறாங்க. ஓகே, எடுக்கட்டும், வேற வழி இல்ல. இப்ப அவங்க ஏதோ ஒண்ணு பண்ணிதான் ஆகணும். இப்ப அவங்க பண்றது எல்லாமே செலவு கிடையாது, இன்வெஸ்ட்மெண்ட். ஓகே, அரசியலுக்கு அவங்க பண்ற இன்வெஸ்ட்மெண்ட். இத தமிழ்நாட்டு மக்கள் தான் புரிஞ்சுக்கணும். நாற்பத்தி ஒரு குடும்பம் மக்கள் கூட்டிட்டு போயிட்டாங்க. ஆனா ஒரு நூறு பேருக்கு மேல அடிபட்டு ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இன்னும் வேலை வெட்டிக்கு கூட போக முடியாம வீட்டுல இருக்காங்கல்ல, அவங்களோட நிலைமையெல்லாம் என்ன? என்ன மாதிரியான அரசியலுங்க இது? இது ஆனா விஜய் என்ன பண்ணாலும் முட்டு கொடுக்கணும்னு ஒரு குரூப் இருந்துட்டே இருக்காங்கப்பா. விஜய் வீட்டுல இருந்து வெளியே வரார், கிளம்பி விட்டார், பனையூர்ல இருந்து வெளியே வரார், நீலாங்கரை சென்று விட்டார், சட்டை போட்டு விட்டார். என்னங்க இதெல்லாம்? என்னது இது? அப்படி என்னங்க விஜய் கிட்ட அப்படி என்ன புதுசா அதிசயத்தை மக்கள் பாக்குறாங்க அந்த ரசிகர்கள்னு புரியவே இல்லைங்க. விஜய் வந்தா ஒரு மாற்றம் வரும், மாற்றம் வரும்னு எதிர்பார்த்துட்டு இருந்த இளைய சமுதாயமே இந்த மாதிரியான மாற்றம் தேவைதானா?